இன்றைய நிகழ்ச்சியில் அடுத்ததாக ஒரு கவிதை ஒன்றை வழங்குவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சாதாரண தர பிரிவைச் சேர்ந்த ஹுமைரா சாதிக்கின் அவர்களை கவிதையை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹிரா வோக் எம் நெஞ்சத்தின் அழியாத டோக். அல்ஹிரா வோக் எம் நெஞ்சத்தின் அழியாத டோக். காத்த மண்ணில் பூத்த மூத்த கலாசாலை அல்ஹிராவெனும் பூர்வீக கலாசாலை. காத்த மண்ணில் பூத்த மூத்த கலாசாலை அல்ஹிராவெனும் பூர்வீக கலாசாலை. இந்த அறிவாலயத்துடனான எம் அந்நியோன்யம் தொண்ணூத்தாறுடன் துண்டிக்கப்பட்டது துயரந்தான். என்றாலும் அல்ஹிரா வோக் அன்போடு அழைத்து மீண்டும் எங்களை பள்ளியில் இணைத்து பழைய நினைவுகளை அள்ளி தந்திருக்கிறது. அகரம் போதித்த எம் அல்ஹிரா எனும் கல்வித்தாயே, நூற்றாண்டு தாண்டிய முன்மாதிரி தாயே, உன் மடி தேடி மீண்டும் வந்திருக்கிறோம். அகரம் போதித்த எம் அல்ஹிரா எனும் கல்வித்தாயே, நூற்றாண்டு தாண்டிய முன்மாதிரி தாயே, உன் மடி தேடி மீண்டும் வந்திருக்கின்றோம். மாறாத நினைவுகளும் உன் மீதான தீரா காதலும் மீண்டும் மீண்டும் எம்மில் பிரவாகம் எடுக்கிறது. பள்ளி காலத்தில் முதல் நாளும் முதல் ஆசானும் முதல் நாளும் முதல் ஆசானும் அடுத்தடுத்த வகுப்புகளும் அனைத்து ஞாபகங்களும் இன்றைய பொழுது போல இன்னும் நினைவிருக்கிறது, என் நினைவிலும் இனிக்கிறது. பள்ளி காலத்தில் முதல் நாளும் முதல் ஆசானும் அடுத்தடுத்த வகுப்புகளும் அனைத்து ஞாபகங்களும் இன்றைய பொழுது போல இன்னும் நினைவிருக்கிறது, என் நினைவிலும் இனிக்கிறது. எங்கள் பாதம் தொட்ட வகுப்பறைகள் இன்னும் புனிதம் பெற்று தருகிறது. பாடம் சொல்லி தந்த ஆசான்கள் மனதில் ஆசி தந்து நிற்கிறார்கள். அவர்களில் சிலர் மண் விட்டு மறைந்து போனாலும் இன்னும் என் கண் முன்னே மனம் தொட்டு நிற்கிறார்கள். எங்கள் பாதம் தொட்ட வகுப்பறைகள் இன்னும் புனிதம் பெற்று தெரிகிறது. பாடம் சொல்லி தந்த ஆசான்கள் மனதில் ஆசி தந்து நிற்கிறார்கள். அவர்களில் சிலர் மண் விட்டு மறைந்து போனாலும் இன்னும் என் கண் முன்னே மனம் தொட்டு நிற்கிறார்கள்.
தித்திக்கும் தமிழை தேனில் குழைத்து தெவிட்டாது பெற்றோம். வேம்பான கணிதத்தை வீம்பாக விளக்காது தீங்கரும்பாய் இனிக்கச் சுவைத்தோம். தித்திக்கும் தமிழை தேனில் குழைத்து வேம் தேனில் குழைத்து தெவிட்டாது பெற்றோம். வேம்பான கணிதத்தை வீம்பாக விளக்காது தீங்கரும்பாய் இனிக்கச் சுவைத்தோம். அஞ்ஞானம் அகற்றி அறிவியல் வளர்க்க விஞ்ஞானம் கற்றோம். சமய பாடம் செறிவரக் கற்றோம். சமூக கல்வியை சுமூகமாய் பெற்றோம். எல்லாம் நேற்றைய நினைவுகளாய் என்றும் எம் நெஞ்சத்தில் பஞ்சனையாய் மஞ்சமிட்டு சஞ்சாரம் செய்கிறது. அதை எண்ணி எம் இதயம் விரிகிறது, இறக்கை விரிக்கிறது. நேற்றைய என் சிநேகிதர்கள் எல்லாம் இன்றைய தலைவர்களாகி இருக்கைகளை அலங்கரிப்பதைக் கண்டு அகம் மலர்கிறது. அதிசயம் அல்ல, இது நிதர்சனம். நேற்றைய எம் சிநேகிதர்கள் எல்லாம் இன்றைய தலைவர்களாகி இருக்கைகளை அலங்கரிப்பதைக் கண்டு அகம் மலர்கிறது. அதிசயம் அல்ல, இது நிதர்சனம். இன்று அல்ஹிறா மகா வித்தியாலயம் ஏற்றமிகு நம்பதியில் பிரமாண்டமாய் தோற்றம் பெற்று தடம் பதித்து நிற்கிறது. முன்னேற்றம் பல கண்டு மகுடம் சூடி நிற்கிறது. மருத்துவம், பொறியியல், வர்த்தகம், கலை என கல்வியில் முன்னேற்றம் சரித்திர சான்றாகி விருத்தி பெற்று நிற்கிறது. வியக்கவும் வைக்கிறது. மருத்துவம், பொறியியல், வர்த்தகம், கலை என கல்வியில் முன்னேற்றம் சரித்திர சான்றாகி விருத்தி பெற்று நிற்கிறது. வியக்கவும் வைக்கிறது. தொல்லை கொடுத்த போதெல்லாம் எம்மை தூக்கி நிறுத்தி ஆசி வழங்கிய ஆசான்கள் நேசத்துக்குரியவர்கள். தொல்லை கொடுத்த போதெல்லாம் எம்மை தூக்கி நிறுத்தி ஆசி வழங்கிய ஆசான்கள் நேசத்துக்குரியவர்கள். அல்ஹிராவெனும் ஆல விருட்சத்துக்கு ஆணிவேர்கள் ஆசிரியர்கள்தான். கல்வியில் மட்டுமல்ல, விளையாட்டு, வினைத்திறன், ஏனைய புறக்கீர்த்திய செயற்பாடுகளில் புதுமை மட்டுமல்ல சாதனை செய்து சரித்திரம் படைத்தவர்கள் அல்ஹிரா மாணவர்கள். அல்ஹிராவெனும் ஆல விருட்சத்துக்கு ஆணிவேர்கள் ஆசிரியர்கள்தான். கல்வியில் மட்டுமல்ல, விளையாட்டு, வினைத்திறன், ஏனைய புறக்கீர்த்திய செயற்பாடுகளில் புதுமை மட்டுமல்ல சாதனை செய்து சரித்திரம் படைத்தவர்கள் அல்ஹிரா மாணவர்கள்.
அப்போது வீடு எனும் சிறைக்கு விடுதலை தந்ததே பள்ளிக்கூடம்தான். ஆண் பெண் பாராத நண்பர்கள், இனம் மதம் அறியாத உள்ளங்கள், கள்ளங்கபடம் தெரியாத மனசுகள், இப்படி அது ஒரு அதிசய உலகம். கனவுகள் நனவாகி இப்போது எல்லாமே மாறியிருக்கிறது. தாயாக, தந்தையாக, தன்னிகரில்லா தொழில் அதிபர்களாக, ஆசான்களாக, அரச உயர் அதிகாரிகளாக உருவங்கள் மாறியிருந்தாலும் உள்ளங்களும் உணர்வுகளும் ஒருபோதும் மாறவில்லை என்பதை உறுதிப்படுத்தியது இன்று. கனவுகள் நனவாகி இப்போது எல்லாமே மாறியிருக்கிறது. தாயாக, தந்தையாக, தன்னிகரில்லா தொழில் அதிபர்களாக, ஆசான்களாக, அரச உயர் அதிகாரிகளாக உருவங்கள் மாறியிருந்தாலும் உள்ளங்களும் உணர்வுகளும் ஒருபோதும் மாறவில்லை என்பதை உறுதிப்படுத்தியது இன்று. அல்ஹிறா மாளிகையின் அத்திவாரங்களில் அடுக்கி வைக்கப்பட்டு அலங்கரிக்கப்பட்ட அழகிய தூண்கள் நாம் இன்னும் இன்றும் என்றும் எம் பள்ளிக்கூடம் இம்மண்ணில் காலூன்ற கை கொடுப்போம் வாரீர். எம் கல்வித்தாய் வெற்றி பயணத்தில் வீறு நடை போட துணை நிற்போம். தோழர்களே துணிந்து வாரீர், தொடர்ந்து வாரீர். எம் கல்வித்தாய் வெற்றி பயணத்தில் வீறு நடை போட துணை நிற்போம். தோழர்களே துணிந்து வாரீர், தொடர்ந்து வாரீர். அல்ஹிறா வோக் என்றும் எம் நெஞ்சத்தின் அழியாத டோக். நன்றி, வசலாம்.
அந்த கவிதையினை வழங்கிச் சென்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பேட்ச் மாணவி ஹுமைரா சாதிக்கின் அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு.